அனைவருக்கும் அன்பான வணக்கம். போன பதிவுல மூலாதார சக்கரத்தை தூண்டக்கூடிய எளிமையான யோகாசன பயிற்சிகளை பார்த்தோம். அதே மாதிரி இப்போ இந்த பதிவுல சுவாதிஷ்டான சக்கரத்தை தூண்டக்கூடிய ஒரு யோக பயிற்சி தான் பார்க்க போறோம். ஆஹ் பொதுவா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அது சம்பந்தமா படிச்சிருப்போம். ஆஹ் யோகா பண்றவங்க, அந்த யோகா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ பொதுவா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சரஸ்காரா, இந்த மாதிரி ஏழு சக்கரங்களை வந்து என்ன செய்ய முடியும், நம்ம பார்க்கலாம். இந்த ஏழு சக்கரத்துல இந்த சுவாதிஷ்டானம் அப்படிங்கிற சக்கரம் நம்மளுடைய தொப்புல இருந்து கொஞ்சம் கீழே இருக்கு. அதாவது மூலாதார சக்கரத்துல இருந்து கொஞ்சம் மேல இந்த சுவாதிஷ்டான சக்கரம் இருக்கு. இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறத நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுரப்பிகளோட குவியல் எங்கெல்லாம் இருக்கோ அதுதான் இந்த சக்கரத்தோட எனர்ஜி அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும் பொதுவா. அதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்மளுடைய பாலியல் இனப்பெருக்கம், ஆஹ் நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய இந்த சுரப்பிகள் எல்லாம் சுரக்கக்கூடிய ஆஹ் ஒரு இடம் தான் இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தோட எனர்ஜி, ஆற்றல் குவிந்த ஒரு இடம். பொதுவா பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து அந்த டெஸ்டஸ், அப்புறம் பெண்களுக்கு ஓவரிஸ், அந்த கருமுட்டை, ஆஹ் இதெல்லாம் ப்ரொடியூஸ் ஆகுறது, விந்தணு வந்து உற்பத்தி ஆகிறது. ஸோ இது எல்லாமே இந்த இந்த ஹார்மோனுங்கள்லாம் நல்லா நமக்கு அந்த சுரப்பிகள்லாம் சுரந்தாதான் அதெல்லாம் நல்லா நடக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகளை தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தாங்க அப்படின்னா ஆஹ் இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தினால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே என்ன செய்யும், அவங்களுக்கு சரியாகும். ஸோ இப்போ இந்த பயிற்சியை எப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் காளி ஆசனம். கால் அந்த மாதிரி அகலமா வச்சுக்கோங்க, தோள்பட்டையிலிருந்து கொஞ்சம் அகலமா வச்சுக்கணும். ஸோ அகலமா வச்சுட்டு இதுல என்ன பண்ணா உங்களுடைய பாதத்தை கொஞ்சமா திருப்பணும். நீங்க பாதத்தை ரொம்ப சரியா சைட்ல திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு பண்ணும்போது கடினமா தெரியலாம் ஆரம்பத்துல. அதனால பாதத்தை கொஞ்சம் திருப்பணும். திருப்பிட்டு உங்களுடைய கால் முட்டிகளை மட்டும் என்ன செய்யணும், மெதுவா அப்படியே இந்த அளவுக்கு மடக்கணும். சிலவங்களுக்கு ஆரம்பத்துல இப்படிதான் இருக்கும், நீங்க தொடர்ச்சியா பயிற்சி பண்ணீங்கன்னா இப்படியே வரும். ஸோ உங்களுடைய இந்த தொடை வந்து தரைக்கு பேரலா இருக்கணும். ஸோ தரைக்கு சமமா என்ன செய்யணும், இந்த தொடை வர்ற அளவுக்கு நீங்க தொடர்ச்சியா பயிற்சி பண்ணணும். ஸோ இதுல என்ன செய்யணும், மெதுவா கையை சேர்த்து மேல அந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ இதுல ஆரம்பத்துல ஒரு பத்து வினாடி அப்படி இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ இந்த ஆசனத்தை ஒரு ரெண்டு முறை மூணு முறை என்ன பண்ணுங்க, நீங்க செஞ்சு பாருங்க. ஆரம்பத்துல செய்யும்போது சின்ன நடுக்கம்லாம் வந்து இருக்கதான் செய்யும். நீங்க தொடர்ச்சியா பயிற்சி பண்ண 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 அந்த நடுக்கம் குறையும். உங்களுடைய இடுப்பு வந்து நல்லா ஓப்பன் ஆகும். இந்த அளவுக்கு என்ன செய்யும், வர ஆரம்பிக்கும்.
ஸோ அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் திரிகோணாசனா. காலை நல்லா அகலமா வச்சுக்கணும். ஸோ ரொம்ப நல்ல ஆசனம். வலது பக்கம் பாதத்தை இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கணும். ஸோ நீங்க எந்த பக்கம் பண்ண போறீங்களோ அந்த பக்கம் என்ன செய்யணும், பாதத்தை சரியா திருப்பி வச்சுக்கணும். இந்த ஆசனம் செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு காலோட முட்டியை வந்து நம்ம மடக்காம செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கையை இந்த மாதிரி பக்கவாட்டில் நீட்டி வச்சுக்கோங்க. இப்போ முன்னாடி குனியக்கூடாது. மெதுவா என்ன செய்யணும்னா அப்படியே என்ன செய்யணும், சைட்ல மெதுவா கை கொண்டு போய் இந்த மாதிரி தரையில வைக்க முடியுமான்னு பார்க்கணும். ஸோ வச்சுட்டீங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும், மேலே இருக்க கை நேரா இருக்கான்னு பார்க்கணும், மேலே இருக்க உள்ளங்கையை பார்க்கணும். தலையெல்லாம் அப்படி தொங்க போடக்கூடாது. இந்த மாதிரி பார்த்துட்டு இடுப்பை மட்டும் நல்லா அப்படி முன்ன தள்ளணும். ஸோ இதுல ஒரு பத்து வினாடி அப்படியே வச்சிருக்கணும். இல்லை எனக்கு வந்து திரிகோணாசனம் வந்து இந்த மாதிரி போட முடியல, இந்த அளவுக்குலாம் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க முதல்ல என்ன செய்யுங்க, கையை இந்த மாதிரி அகலமா வச்சுக்கோங்க. உங்களுடைய காலில் இந்த மாதிரி கை வச்சு எவ்வளோ தூரம் உங்க கை கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிடிக்கணும். இல்லை எனக்கு இவ்வளோதான் வரும் அப்படின்னாலும் பரவாயில்ல, இல்லை இவ்வளோ பண்ண முடியும் அப்படின்னா பரவாயில்ல. நீங்கள் காலை ரொம்ப அகலமாக வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி வச்சுட்டு முட்டியை மடக்காம இந்த மாதிரி கையை நேராக வச்சு மேலே இருக்க கையை நேராக கொண்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே போதும். Okay, relax. மூச்சு நல்லா இழுத்து விடணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் திரிகோணாசனா. ஸோ ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு விடக்கூடாது, அடுத்த பக்கமும் செய்யணும். கால் அகலமாக வச்சுக்கணும். கையை இந்த மாதிரி சைடில் வச்சுக்கோங்க. முன்னாடி குனியாம மெதுவாக கையை கொண்டு போய் இந்த மாதிரி தரையில வைக்கணும். ஒருவேளை அப்படி தரையில வைக்க முடியல, ரொம்ப கடினமா இருக்குன்னா இந்த மாதிரி விரலை கூட நீங்க வச்சுக்கோங்க. ஸோ விரலை இந்த மாதிரி வச்சீங்கன்னா கொஞ்சம் உயரம் கூடிரும், பண்றதுக்கு கொஞ்சம் எளிமையா இருக்கும். இடுப்பை நல்லா முன்ன தள்ளணும், மேல உள்ளங்கையை பார்க்கணும், தலையை அப்படி தொங்க போடக்கூடாது. Okay, relax. இந்த திரிகோணாசனத்துல இருந்து நீங்க ஆசனா போட்டீங்க, ஆனா ரிட்டர்ன் வரும்போது கால் வலிக்கு, ஆசனத்துல இருந்து வெளியில வரும்போது பயமா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா இந்த கால் முட்டிய இப்படி மடக்கிட்டு என்ன செய்யணும், நீங்க ரிட்டர்ன் வரணும். இப்ப திரிகோணாசனா போட முடியாதவங்க பிளாக் யூஸ் பண்ணி கூட போடலாம். நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் பத்த கோணாசனா. ஆஹ் நம்ம பட்டர்ஃப்ளையை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதுல நீங்க ஆசனா பண்றதுக்கு முன்னாடி இந்த பட்டர்ஃப்ளை வந்து நீங்க ஒரு முப்பது டைம் வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இது பொதுவாக எல்லா பயிற்சியிலையும் நம்ம காமனாக கொடுக்கறது தான். பயிற்சி ரொம்ப எளிமையா இருக்கும், ஆனால் இதோட பலன்கள் வந்து நிறைய நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பத்த கோணாசனா போடணும். கால் பெருவிரல் குதிங்காலெல்லாம் நல்லா சேர்த்து வச்சுக்கோங்க. நல்லா பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு முதுகு அப்படி நேராக வச்சுக்கோங்க. அப்படியே மூச்சு இழுக்கணும். மூச்சை விட்டுட்டே மெதுவாக அப்படியே முன்னாடி குனிஞ்சு பார்க்கணும்.
இதுல ஆரம்பத்துல அப்படியே ஒரு பத்து வினாடி வச்சிருக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வருமோ அவ்வளோ குனிஞ்சா போதும். இவ்வளவுதான் வரணும்னாலும் பரவாயில்ல, நீங்க அப்படியே வச்சு ஸ்டே பண்ணுங்க. ஸோ இதுல வந்து இந்த தொடை வந்து இப்படி தூக்கி இருக்கும். இந்த கால் வந்து இப்படி தரைக்கும் காலுக்கும் இடைவெளி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப குனிய முடியாது, இப்படிதான் நிற்கும். ஸோ நீங்க அதை பயிற்சி பண்ண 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 நாள் ஆக ஆக உங்களுக்கு வந்து காலும் தரையை நோக்கி என்ன செய்யும், அப்படியே ஃபுல்லா சப்புன்னு தரையில இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க அப்படியே குனிய குனிய உங்களுக்கு எளிமையா வரும். இல்லை இப்படி குனிய முடியலை அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா கையை இந்த மாதிரி முன்னாடி வச்சுக்கோங்க. முதுகை ரொம்ப வளைக்காதீங்க. மெதுவா என்னங்க இந்த மாதிரி கூட நீங்க ஒரு சின்ன வார்ம் அப் மாதிரி மெதுவா செஞ்சு பார்க்கணும். ஸோ இதுவும் நீங்க இந்த ஆசனம் சீக்கிரம் வந்து இந்த ஆசனத்தோட நிலையை வந்து அடையிறதுக்கு என்ன செய்யும், உங்களுக்கு உதவியா இருக்கும். ஓகே, நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சுவாதிஷ்டானம் சக்கரம் சார்ந்த அந்த சுரப்பிகள்லாம் வந்து நல்லா சுரக்கும். ஏற்கனவே பிசிஓடி அந்த மாதிரி கர்ப்பப்பை பிரச்சனை, ஸோ எல்லாத்துக்கும் இந்த பட்டர்ஃப்ளை இந்த பத்தகோணாசனம் வந்து நம்ம கொடுக்கறது தான். இது அதனால இதை செஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்கள் வந்து என்ன செய்யும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்து பர்வோட்டாசனா. காலை நீட்டி உட்காந்துக்கோங்க, காலை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. கைகளை தோள்பட்டை அளவு இடைவெளியில இந்த மாதிரி பின்னாடி வச்சுக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா இடுப்பை மட்டும் மேலே தூக்கணும், ஆனா கால் முட்டியை மடக்காம தூக்கணும். மெதுவா என்ன செய்யணும், இந்த மாதிரி இடுப்பை மட்டும் மேலே தூக்கணும். முடிஞ்சா அந்த பாதத்தை நல்லா கீழே வைக்கணும். மெதுவா அதுக்கப்புறம் தலையை இப்படி பின்னாடி போடணும். இதுல ஒரு பத்து வினாடி அப்படியே வச்சிருக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். சிலவங்களுக்கு கையை வந்து இந்த மாதிரி வச்சா வராது, இப்படி வச்சா தான் வரும். பரவாயில்ல, நீங்க ஆரம்பத்துல அப்படியே வச்சு என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் கையை மாத்தி கூட நீங்க செஞ்சுக்கலாம். இல்ல மொத்தமாவே எனக்கு இந்த ஆசனம் தூக்கவே முடியல, காலை நேரா வச்சு பண்றது கடினமா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா காலை அந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சுட்டு கையை பின்னாடி தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு இதுல என்ன செய்யணும், மெதுவா இப்படி இடுப்பை மட்டும் தூக்கி நேரா நிப்பாட்டி பார்க்கணும். உங்களுக்கு எவ்வளவு வருமோ அவ்வளோ செய்யுங்க. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஆசனம் முடிச்சதுக்கு அப்புறம் ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் அஸ்வ சஞ்சலாசனா. அதாவது சூரிய நமஸ்காரத்துல இந்த ஆசனத்தை நம்ம செய்வோம். இதை ஆஞ்சநேய ஆசனம் கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆசனம் எப்படி பண்ணணும்னா முதல்ல அந்த மாதிரி வஜ்ராசனம் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு அப்படியே முன்னாடி கை வச்சுட்டு மெதுவா பர்வதாசனா. ஸோ ஒரு காலை மட்டும் என்ன செய்யணும், உங்க ரெண்டு கைக்கும் நடுவுல கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு கால் மட்டும் வைக்கணும். பின்னாடி இருக்க காலோட முட்டியை இந்த மாதிரி கீழே வைக்கணும். ஸோ இந்த முட்டிக்கும் இந்த குதிங்காலுக்கும் எடை இடையில இடைவெளி அதிகமா இருக்கணும். நீங்க இப்படி பக்கத்துல வச்சிருந்தீங்கன்னா ஆசனம் சரியா செய்ய முடியாது. நல்லா வச்சிருங்க, மேட்டோட நடுவுல வச்சிருங்க. ஸோ எல்லாம் சரியா வச்சதுக்கு அப்புறம் இந்த கால்லாம் நேரா இருக்கான்னு பாருங்க. அதுக்கப்புறமா மெதுவா என்ன பண்ணுங்க, நிமிந்து பாருங்க. அப்புறமா கையை தூக்கி மெதுவா மேல சேர்த்து வைங்க. இதுல அப்படியே ஒரு பத்து வினாடி இந்த ஆசனத்துல அப்படியே இருக்கணும். அஸ்வ சஞ்சலாசனா. மெதுவா கையை கீழே வச்சிருங்க. கீழே வச்சுட்டு திரும்ப இந்த காலை பின்னாடி கொண்டு போயிட்டு அடுத்த காலை என்ன பண்ணும், கொண்டு வந்து அதே மாதிரி கைக்கு நடுவுல வைங்க. ஸோ நான் வந்து இந்த ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டு பண்றதுனால கொஞ்சம் கடினமா இருக்கு. நீங்க இந்த மாதிரி பேண்ட்லாம் போட்டு பண்ணாம கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கிற மாதிரி உடைகளை போட்டு இந்த ஆசனத்தை செய்யுங்க. என்ன பண்ணணும், காலு சரியா இருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு மெதுவாக அப்படி நேராக நிமிர்ந்து பாருங்க. மெதுவாக கையை சேர்த்து வைங்க. One two three four five six seven eight nine ten. Relax. ஒருவேளை எனக்கு கையை இந்த மாதிரி எடுத்து இப்படி நிமிர முடியல, பேலன்ஸ் இல்லை, பயமா இருக்கு அப்படிங்கிறவங்க கையை கீழே வச்சுக்கோங்க. கைக்கு தேவைப்பட்டா பிளாக் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இடுப்பை மட்டும் இப்படி கீழே தள்ளி மேலே பாருங்க. ஸோ இந்த போய் இந்த போஸையாவது நீங்க என்ன செய்யுங்க, செஞ்சு பாருங்க. Okay, relax. முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் ஆஹ் ஏகபாத ராஜகபோடாசனா. அதே மாதிரி என்ன பண்ணுங்க, கையை முன்னாடி வைங்க. அப்படியே மெதுவா பர்வதாசனா மவுண்டன் போஸ் வாங்க. இப்ப என்ன பண்ணணும்னா அதே மாதிரி ஒரு காலை மட்டும் முன்னாடி எடுத்துட்டு வரணும். முன்னாடி எடுத்துட்டு வந்து இந்த காலை இப்படி நேரா வச்சோம் இல்லையா, அதே காலை என்ன செய்யணும், இப்படி மடக்கணும். இப்படி முட்டியை மடக்கி இந்த மாதிரி வைக்கணும். ஸோ வச்சு இதுல நீங்க தரையில தான் உட்காரணும். காலை ரொம்ப உள்ள மடக்கி வச்சு கால் மேல இப்படி உட்காரக்கூடாது. காலை கொஞ்சம் வெளியில வச்சுக்கோங்க. வெளியில வச்சுட்டு தரையில என்ன பண்ணுங்க, இப்படி உட்கார்ந்து பாருங்க. பார்த்துட்டு பின்னாடி இருக்க காலை நேரா வச்சுக்கோங்க. ஸோ இதுலயும் நீங்க என்ன பண்ணுங்க, முதல்ல கையெல்லாம் கீழே வச்சு உடம்புலாம் நேரா இருக்கா அப்படின்னு பாருங்க. சிலவங்களுக்கு இப்படி தூக்குன மாதிரி இருக்கும், பரவாயில்ல, கையை வச்சுக்கோங்க. நீங்க தொடர்ச்சியா பயிற்சி பண்ண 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 என்ன செய்யும், அப்படியே தரையில உங்களால உட்கார முடியும். ஸோ இதுல என்ன பண்ணுங்க, மெதுவா அப்படியே கையை எடுத்து பாருங்க.
One two three four five six seven eight nine ten. Relax. அதே மாதிரி முடிஞ்சா கையை முன்னாடி நீட்டி அப்படியே குனிஞ்சு பார்க்கலாம். கையை வச்சுக்கோங்க. காலை விரலை பின்னாடி ஊனிட்டு இந்த காலை பின்னாடி கொண்டு போயிட்டு அடுத்த காலை எடுத்துட்டு வாங்க. ஒரு பக்கம் செஞ்சுட்டு விடக்கூடாது, ரெண்டு பக்கமும் இந்த பயிற்சியை நீங்க செய்யணும். அதே மாதிரி மெதுவா கையை மேலே தூக்கி பாருங்க. இதுல ஒரு பத்து வினாடி. அதுக்கப்புறமா மெதுவா என்ன செய்யணும், முடிஞ்சா முன்னாடி குனிஞ்சு பார்க்கணும். வஜ்ராசனா. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ நம்ம இப்போ பார்த்த இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பலன்களை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.